ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாப்கார்ன் தான். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், வீட்டிலையே நம்ம செய்யக்கூடியது. இது நம்ம வந்து ஆக்டிவ் பாப்கார்ன் வாங்கியிருக்கோம். இது வந்து சீஸ் ஃப்ளேவர் வாங்கியிருக்கோம். இது வந்து நம்ம டைரெக்டாக அப்படியே போட்டு எடுக்கும்போது அந்த சீஸு சால்ட்டு மட்டும்தான் இதில் போட்டிருப்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா அதோட டேஸ்ட்டை வந்து கூட்டி நம்ம சாப்பிட்ணுன்றதுக்காக மேகி மசாலா ஆட் பண்ண போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ்களுக்குலாம் அது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் இதை வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக தான் இருந்தது. ஸோ அதனால் ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கோம். அது ரெண்டையும் எடுத்து அந்த சீஸ் எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே எடுத்து நம்ம குக்கரில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரோட லிட்டை வந்து இந்த மாதிரி அந்த மூடியை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும். அப்படி வச்சா தான் அந்த உள்ளே உள்ள ஏர்லாம் வெளியில் வரும். அதுவும் போக நம்மளுக்கு அந்த பாப்கார்ன்ஸ் வந்து பாப் ஆகும்போது பொரியும் போது நம்மளோட ஃபேஸில் வந்து படாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி அந்த ஏர் வந்து வெளியில் லைட்டாக போகிற மாதிரி அது குக்கரோட மூடியை வந்து லைட்டாக திருப்பி வெ வைக்கணும், கேப் கிடைக்கிற மாதிரி. பாருங்கள் இதில் எப்படி சவுண்டு வர ஆரம்பிக்குதுன்னு. டப்பு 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 டப்புன்னு அது பாட்டுக்கு தெறிக்கும். அது நல்லா பொரிஞ்சு வரவும் சவுண்டு அப்படியே குறைஞ்சிரும். சவுண்டு குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு மேகி மசாலா ஒரு பாக்கெட் ஃபுல்லாக எடுத்து நம்ம அதில் போட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டு, சூடாக இருக்கும்போதே நல்லா குலுக்கிடுங்க, அப்படின்னா தான் மசாலா சேரும். நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு கவரில் போட்டு நல்லா கட்டி வச்சுக்கோங்க. வேணும்போது எடுத்து நம்ம சாப்பிட்லாம். அது வந்து பதத்து போகாமல் இருக்கும். அந்த பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அந்த மசாலா மட்டும் ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுக்கோங்க. வேணும்போது எடுத்து குழந்தைகளுக்கு எடுத்து கொடுங்க, இல்லைன்னா பதத்து போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.